அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மைன்னல் குலூப். உங்களுக்கு நிம்மதி வேண்டுமா? மன அமைதி வேண்டுமா? என்னை திக்ரு செய்யுங்கள் என்பதாக கூறுகின்றான். இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் நிம்மதி இல்லாம எவ்வளவோ லட்சங்கள் கோடிகள் செலவு செய்தும் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்கள். எத்தனையோ பணக்காரர்கள் தன் வாழ்க்கையை துளைத்து விட்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு நிம்மதி என்பது கிடைக்கவில்லை. அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், நீங்கள் என்னை திக்ரு செய்யுங்கள், உங்களுக்கு நிம்மதி தருகிறேன் என்று சொல்கிறான். இன்னைக்கு எத்தனை பேருக்கு வாழ்க்கையில மன நிம்மதி இருக்கு? இன்னைக்கு பல நபர்களுக்கு வாழ்க்கையில நிம்மதின்றதே இருக்கிறது இல்லை. ஒருத்தருக்கு தொழில் ரீதியாக, இன்னும் சிலருக்கு குடும்ப ரீதியாக, ஆக மொத்தம் ஏதோ ஒரு ரீதியாக அவர்களுக்கு ஒரு மனக்கசப்பு, மன நிம்மதியின்மை இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அல்லாஹ்வை திக்ரு செய்யாததுதான் காரணம். அல்லாஹ்வை திக்ரு செய்து பாருங்கள், மன நிம்மதி ஓடோடி வந்து உங்களை சேர்ந்து கொள்ளும். ஆக அல்லாஹு தாலாவை அதிக அதிகமாக திக்ரு செய்து மன நிம்மதியை பெற்று நல்வாழ்வு வாழக்கூடிய நசீபை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.